ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் Arul prathi. நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல உடம்பு சேஞ்ச் ஆகும்னு சொல்கிற மாதிரி சேஞ்ச் ஆகிட்டு எனக்கு இல்லை, குட்டி தம்பிக்கு தான் வந்து இப்போ இருமலும் தும்மல் சளி பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான். பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடலான்ட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் என் தங்கச்சி மாதிரியுமே கூட்டிகிட்டு போகிற வழியில் டீ குடிச்சிட்டு தம்பிக்குமே ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி அத்தையும் கூட வந்திருந்தாங்க, மாமாவுக்கும் இன்றைக்கி செக்கப் இருந்துச்சு, அவங்களும் கூட வந்திருந்தாங்க. எல்லார் வேலையுமே சேர்த்து முடிச்சுட்டு வந்துடலான்னு வந்திருந்தோம். ரொம்ப மழை வந்துருச்சு. அதுக்கப்புறம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வீட்டுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து என் பாப்பாமார் வந்து எங்கே போகணுன்னு சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி தம்பிக்கு வந்து சைக்கிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே போய் சைக்கிள் பார்த்து வாங்கிட்டு இருந்தாங்க. சைக்கிள்னால் சின்னதாக இப்போ வந்து என் மூத்த மகன் வந்து உட்காந்து ஓட்டுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி தான். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிடுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சைக்கிளை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எல்லாருமே குட்டி தம்பிக்கு வந்து என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. என் மூத்த மகன் பேர் வந்து விபின்சன், இளைய மகன் பேர் வந்து வியான்சன். விபின்சன் வியான்சன் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிடுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட் கேட்டுகிட்டே இருங்க. குட்டி தம்பி வந்து சைக்கிளை விட்டு இறங்க மாட்டேன்னு சொன்னோன்னே பாருங்கள், சித்திமார்க பாசம் சைக்கிளோட வச்சு தூக்கிட்டே போகிறாங்க. எவ்வளோ காமெடியாக இருக்குன்னு பாருங்கள். அதனால ஆட்டோவில் ஏற்றி கூட்டிகிட்டு போயாச்சு. எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க ஸ்ட்ரெயிட்டாக. மூத்த தங்கச்சிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படியே மழை வந்ததுனால. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் கொஞ்சம் வேலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் அப்போலாம் அவங்க கிளம்புனாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.